மற்றொரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் காவல் நிலையத்தில் anbumani மற்றும் ramadoss ஆதரவாளர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் காவல் நிலையத்தில் anbumani மற்றும் ramadoss ஆதரவாளர்களிடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. முன்னதாக அலுவலகத்தில் மோதல் ஏற்பட்ட நிலையில் தற்போது காவல் நிலையம் வரை சென்று பாமகவினர் பஞ்சாயத்தில் ஈடுபட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அண்மை செய்தியாக அது குறித்து நாம் பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் பரணிராஜ். பரணிராஜ், இப்ப ஏற்கனவே அலுவலகம் முன்னாடி மோதல் ஈடுபட்ட பாமகவினர் தற்போது காவல் நிலையம் வரைக்கும் போயிருக்காங்க. அங்கேயும் வாக்குவாதம் நடைபெற்று வருகிறது. தற்போதைய நிலவரம் என்ன? காவல்துறை தரப்புல என்ன சொல்றாங்க?
பூர்ணிமா, அதாவது பாமகவிலிருந்து அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்தும் anbumaniயை நீக்கி டாக்டர் ramadoss அறிவித்ததை தொடர்ந்து anbumani ஆதரவாளருக்கும் ramadoss ஆதரவாளருக்கும் இடையே சிறு சிறு மோதல் சம்பவங்கள் திண்டிவனம் பகுதியில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதாவது ராமதாஸின் சொந்த ஊராக கருதப்படக்கூடிய திண்டிவனத்தில் anbumani ramadoss ஆதரவாளருக்கு இடையே தொடர்ந்து மோதல் போக்கு நிலவி வருகிறது. இந்த நிலையில் இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிரிழந்த இருபத்தி ஒரு பேருக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு வருகிற பதினேழாம் தேதி நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்வில் ஒவ்வொரு ஆண்டும் anbumaniயும் ராமதாசும் ஒன்றாக வந்து திண்டிவனத்தில் இருக்கக்கூடிய வன்னியர் சங்க அலுவலகத்தில் அஞ்சலி செலுத்துவது வழக்கமாக இருந்து வரக்கூடிய சூழ்நிலையில் தற்போது வருகிற பதினேழாம் தேதி அந்த நிகழ்வு நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்வில் anbumani கலந்து கொண்டு இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிரிழந்த இருபத்தி ஒரு பேருக்கு அஞ்சலி செலுத்துவதாக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் anbumani வருவதை தடுப்பது தடுக்கும் வகையில் ராமதாசின் ஆதரவாளர்கள் வன்னியர் சங்க அலுவலகத்திற்கு, அதாவது திண்டிவனத்தில் இருக்கக்கூடிய வன்னியர் சங்க அலுவலகத்திற்கு ராமதாசின் ஆதரவாளர்கள் இழுத்து மூடி பூட்டு போட்டனர். இது குறித்து தகவல் அறிந்ததும் anbumaniயின் ஆதரவாளர்கள் ஒன்று திரண்டு ராமதாசின் ஆதரவாளர்களுடைய கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு தள்ளுமுள்ளுவில் ஈடுபட்டனர். இது இது குறித்து தகவல் இருந்ததும் போலீசார் அந்த இடத்திற்கு விரைந்து சென்று இரு தரப்பையும் சமாதான பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக திண்டிவனம் காவல் நிலையத்திற்கு இரு தரப்பினரையும் அழைத்துச் சென்றனர். இந்த நிலையில் காவல் நிலையத்திற்கு சென்ற இரு தரப்பினருமே, அதாவது ramadoss ஆதரவாளர்கள் anbumani ஆதரவாளருடைய திண்டிவனம் காவல் நிலையத்திலே இரு தரப்பும் மோதிக்கொண்டனர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பும் பதற்றமும் நிலவி வருகிறது. இதனைத் தொடர்ந்து இரு தரப்பினரிடையும் போலீசார் தற்போது சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். தொடர்ந்து திண்டிவனம் பகுதியில் பதற்றம் நிலவி வருகிறது. அந்த பகுதியில் போலீசார் பலத்த போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. பூர்ணிமா.
தகவல்களை வழங்கியமைக்க நன்றி பரணிராஜ்.